எங்கள் காலை வேலைகளை பாருங்கள்.
இங்கே எங்கள் டைகர் விளையாடுது. அவது உன்னை நான் வீடியோ எடுக்கிறேன். நான் வந்து உன்னை பிடிச்சி வச்சுக்கிறேன். ஏன்னா அங்கே சாணி தெளிக்க விட மாட்றான். அங்கே பின்னாடியே ஓடுறான்.
ஆடெல்லாம் ரெடியாக இருக்குது உள்ளே போகிறதுக்கு. தேர் தேர் போய் இந்த மரமெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த போத்து அதை திங்கிறதுக்கு நான் இங்கே நின்றுட்டேன் அக்கா வீட்டில். தேர் தேர் எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? இல்லை வேற அங்கே இருங்க, உள்ளார ஒரு பட்டாளமே போகுது. நான் இதில் எங்கெங்க நான் செடி கொடியெல்லாம் வைக்கிறது? இங்கே பாருங்க. போய் விரட்டி விட்டு வரேன். இங்கே பாருங்க, காலையில் அவுத்து விட்ட உடனே வந்துடுறது இங்கே. த த த சு வழியாக வரும். தர் சு சு. ஏய். காட்டுங்க விதமா. ஏதோ ஆன கீழே ஒரு கா மாதிரி இருக்கான்.
மாதிரி இருக்குது. இதில் வெறும் முள்ளாக இருக்குக்கா.
ஓ, இதை என்ன பண்ணுவாங்க?
இதை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே விட்டு இப்படியே ஆட்டிகிட்டே இருப்பாங்க. அப்படியே வள வளன்னு வரும்.
அரைக்க எல்லாம் தேவையில்ல.
தேவையில்ல.
ஆ.
பாருங்களேன் போ.
இதை வெறும் வயிற்றுல காலையிலேயே குடிச்சிருவோம்.
வெறும் வயிற்றுல காலையில குடிப்பாங்க.
ஆ. கடவுளோட ஓ, அதுக்காக.
குடிச்சா ஸ்டோன் இருக்காதாம்.
மஞ்சள் கலர் பூ பூக்குது.
எப்படி பிசு பிசுன்னு விட்டுது பாருங்க.
ஆமாங்க, வழுவழுப்பாக இருக்குல்ல.
ஆ.
முள்ளெல்லாம் இருக்கும்.
இங்கே இருங்க, செல்வி அக்கா காலையிலேயே வந்து ஒரு வைத்தியம். தண்ணி இவ்வளோ வச்சுக்குவேன். இலைய சுத்தமாக கழுவிட்டு வந்தாச்சு.
ஆமாம்.
அப்படியே உள்ளார விட்டு
அது அமுதனுக்கும் கொஞ்சம் கொடுப்பேன்.
ம், ஆட்டுனாலே அந்த வளவளப்பு வந்துடும்.
பாருங்க.
இது எதுக்காக அக்கா குடிக்கிற நீ?
இந்த ஸ்டோனு பிரச்சனை இருக்கு.
ம்.
அதனால வாரத்துக்கு 2 நாள்
குடிப்பேன் வெறும் வயிற்றுல காலையிலே.
வயிற்றுல குடிச்சிட்டு லேட்டாக டீ குடிக்கிறது.
லேட்டாக டீ குடிக்கிறது. ஆனை நெருஞ்சி.
ஆனை நெருஞ்சி தான். இடையில கண்ணு புலா செடின்னு சொல்லுவாங்கள்ல, மாட்டு பொங்கலுக்கெல்லாம் கட்டுவாங்கல்ல.
ஆமாம்.
அது அதை போட்டு எரித்து வச்சுக்கிட்டு இடையில இடையில குடிச்சிக்கிறது.
ஆ. ஓ.
வாரத்துக்கு 2 நாள் 3 நாள்.
ஆ.
அது அம்மா இருந்தால் ரெகுலராக அதுவும் அடுப்பில் போட்டுரும், நைட்டு போட்டுரும்.
ஆ.
பகலில் நான் எடுத்து குடிச்சிக்குவேன். இப்போ நானே செஞ்சு நானே திங்கிறதுனால.
எப்போ தான் எடுத்துக்கிறது. அது நைட்டு கொஞ்சம் வலியாக இருந்தது, அதனால காலையிலே இதை கடைப்பிடிச்சாச்சு.
ஆமாம், ஏறுங்க.
வள வள ஐயோ.
வழு வழு வழுன்னு இருக்கும் பாருங்க.
எப்படியாச்சு.
இதை குடிக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா?
கஷ்டமாக தான் இருக்கும்.
டேய் அமுது, போய் வாங்கி குடுறா, ஓடுறா ஓடுறா ஓடுறா. அங்கே இருக்க ஆத்தா.
வைத்தியம் வந்து.
அங்கே இருங்க, வழு வழுன்னு இருக்கு பாருங்க. ஐயேட்டு. ச்சே, அப்போ ஏதோ ஒரு சத்து இருக்குல்ல அதில்.
ஜூஸ் இருக்கு, இருத்துப்புட்டு தான் குடிக்கணும்.
ம்.
எடுத்துட்டு வரேன்.
விடணும்னா என்ன பண்ணுவான்?
வாடா வாடா.
இங்கே இருங்க, விளையாட்ட. ஜூஸ் குடிக்க போகிறான் அமுது காலையிலே.
ஓ, வள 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 வளன்னு இருந்து தொலையுது.
ம். ஆமாக்கா, அப்படியே இந்த கத்தாழை ஜெல்லி மாதிரி இருக்குக்கா. ஒரு 2 நிமிஷம் கூட கலக்கியிருக்க மாட்டீங்கல்ல?
அவ்வளோதான். வழுவழுப்பெல்லாம்
வழுவழுப்பு இறங்கிடுது. இருங்க, இவங்க வந்துட்டு இவங்க இது வந்து இது அம்மா பிள்ளை இல்லை, ஆத்தா பிள்ளை. இந்த சேட்டை பையனா போயிட்டான் அமுது.
இங்கே பாருப்பா.
இருங்க இருங்க.
ஐயோ, வழுவழுன்னு இருக்கே.
டேஸ்டெல்லாம் தெரியுமாக்கா? குடிச்சிரு.
எதுவுமே இல்லை.
ஒன்றும் இல்லை. எனக்கு பூ வருங்க.
மாமாவுக்கு பூ வைப்போம் வா.
வர்றா மாதிரி. ஆ ஆ, ஆத்தா டீ போட்டுட்டா? டீ. ம் ம்.
மாமாவுக்கு டீ வைப்போமா? ஏறு, எங்கே கொண்டாந்து வச்சிருக்காங்க. மாமாவுக்கு வைப்போம்டா. மாமாவுக்கு வா. டீ குடிப்போமா? வீட்டுக்கு வந்திருக்கோம்.
பாருங்க. அக்கா வீட்டு கிச்சன். அங்கே அவங்க அந்த ஓட்டு வீடு, பழைய வீடு, அங்கே தான் அக்கா சமைச்சிட்டு இருந்தாங்க. அந்த மழைனாலையும் இங்கே பாப்பாலாம் இருந்தாங்களா, அங்கே இருந்து சமைச்சி எடுத்து வர முடியாதுன்ட்டு இப்போ இங்கே வச்சு டேபிளில் வச்சு அப்படியே சமைக்கிறாங்க.
வா, தம்பியை ஒரு ஒரு நடக்க காமிப்போம்.
அக்கா இன்னைக்கு ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிட்டே இருக்கான்ப்பா, ஊருக்கு போகிற பிஸியில் அவன். எத்தனை ட்ரெஸ்ஸு மாற்றிட்டான்.
உனக்கு இந்த இருக்கு, ஆறட்டும் ஆறட்டும்.
வேலை இல்லை, முடிஞ்சிடுச்சு. ஆ ஆ. அடுப்பு போன போகிறீங்களா?
அப்புறம் நான் அமுதன் தான் பார்க்குறேன்.
வேண்டாம் வா.
அமுதா இங்கே செல்வியக்கா வீட்டில் பைப்பு இங்கே இருக்குது. இங்கேருந்து ஓஸ் போட்டு அங்கே தண்ணி பிடிச்சிக்கிறது, பாத்திரம் கழுவுறது. எங்க சுண்டைக்காய் இருக்குது, நான் பறிக்கணும் இன்னைக்கு. சளிக்கு வந்து சுண்டைக்காய் நல்லதா, அதனால் இன்னைக்கு ஏதாவது துவையலோ ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்ணும். பிஞ்சாக இருக்குது, பிஞ்சாக இருக்குது. டைகரும் பின்னாடியே தான் எல்லாத்துக்கும் ஓடியாருது.
எனக்கு துணை இது ரெண்டும் தான்.
அமுதனை டே, உங்கள் அம்மா அங்கே கிளம்பி உட்காந்துக்கிறாங்க, நீ வந்து இங்கே நிற்கிற. ஆ? சாப்பாடு மட்டும் இங்கே வடிச்சிக்கிறது.
சாதம் மட்டும்தான் வடிச்சுக்கிறது. ஏன்னா சிலிண்டரே எல்லாம் பண்ண முடியாதுல்ல.
ஆமாம், சாதம் மட்டும் இங்கே வடிச்சிட்டு குழம்பு உள்ளார வச்சிடுறது. இங்கே இருங்க, இங்கே அப்பா வந்துட்டு கோழி கூடு அவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க கையாலேயே. பலகை இதெல்லாம் வச்சு அடித்து இந்த இதெல்லாம் எப்படிக்கா போட்டாங்க? அந்த இது வச்சு இது பண்ணி போட்டிருக்காங்களா?
ஓடு மிச்சம், இந்த ஓடு
ஆ.
மிச்சம் இருந்ததுல அது இந்த மரவுக்கு மறைச்சி வச்சிருந்தேன்.
ஆ. ஆ.
அதை எடுத்து ஒக்க பண்ணியாச்சு.
இங்கே இருங்க. ஆனால் இதை தூக்கலாம் முடியாது இப்போ. எங்கே வருது மீன்? வரட்டும் வரட்டும். உங்கள் காற்று போகிறதுக்கு இந்த மாதிரி உள்ளதாக வச்சிடணும், இந்த ஓட்டை இருக்க மாதிரி. ஆ. சரி, எனக்கு ஒரு கூடை செய்ய சொல்லுங்கள், எங்கள் வீட்டில் வந்து செய்ய சொல்லுங்கள். இங்கேருந்து தூக்க முடியாது.
நீ எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்த காமி.
ஆமாம், இதை தூக்கு நகர்த்த முடியாது. அது மட்டும் தான். இங்கே இருங்க, ஓட்டை இங்கெல்லாம் கீழே மரம். கோழி கூடு ரெடி.
கோலப்பொடி இருந்தா எடுத்துட்டு வாட்டி.
ஆ.
இன்னைக்கு போடுவோம் கோலத்தை.
தண்ணி தொட்டியே பாருங்க, தண்ணி தொட்டி. அதுலேருந்து டைரெக்டாக ஒரு பைப்பு வருது.
இதான் அடுப்பு கோலம்.
அடுப்பு கோலம். ஏ, சேம் கோலம். ம்.
இதெல்லாம் போடுவேன் கோலம். எல்லாம் போயிடுச்சு. எப்படினாலும் வந்து தங்கச்சி.
ஆமாம்.
இங்கே இருங்க. எப்படி படுத்துக்கிட்டு பொம்மை மாதிரி படுத்துருக்குறான் பாருங்க. சாணியா? சாணி கிடைக்கலப்ப, மாடு வராதனால.
மாடு கோடை நாள்னால எல்லாம் வயல்லே தங்கிடுது.
அமுதன் கோயில் கிளம்பியாச்சு, போயிட்டான். ஏன் இன்னொரு நாய் குட்டி நிற்கிது? இது ஏன் எங்கே அது? சரி, இது இப்போ எங்கேருந்து வந்துச்சுங்க? உங்களோட நீங்கள் தான் அழைச்சி வந்திருக்கீங்கம்மா அப்போ? அப்படியா? ஆனால் டைகருக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது. டைகர் நல்லா ஒரு கொழு கொழுன்னு இருக்கான்.
அதுதான் கொழு கொழுன்னு இருந்துச்சு சின்ன பிள்ளையில.
ஆ, ஆ. அது வந்து அது வேற, இதுதான் டைகர். ஏக்கா, புளி வச்சு தேய்க்கிறீங்களாம்மா?
இது ஸ்டூடியோ மரம்.
ஸ்டூடியோ மரம். காய வச்சாச்சா? ம். வெயில் வந்தோடனே புளியெல்லாம் காய வைக்க வச்சாச்சு. இவன் கேமரா ஆன் பண்ணாலே டைகர் பின்னாடி ஓடியாந்துருதுக்கா. அங்கே போனோம்னா அங்கே ஓடியாருது, கரெக்டாக ஓடியாருது இங்கிட்டு இங்கிட்டு.
ரெண்டு பேருக்கும் 200 ரூபாய்க்கு வாங்கி ஒன்றும் பண்ண முடியாதுப்பா.
இன்னைக்கு அரை கிலோ வியாபாரம் அடிபடுதே.
அஜிஜோ.
அடிபட்டாலும் பரவாயில்ல, 100 ரூபாய்க்கு.
ம்.
100 ரூபாய்க்குன்னா
ஒரு கிலோ போடுறேன், 150 ரூபா போட்டுக்கோங்க. 200 ரூபா விற்கிறேன்னு.
ஐயா, சரி.
சரி, சரி, போட சொல்லு, நான் 50 ரூபா ஜிபே பண்ணி விட்றேன்.
சாப்பிட வரியெல்லாம் மத்தியானத்துக்கு? சரி, மீனை கொடுத்துட்டு நாங்கள் ரெண்டு பேர் தான். நீங்கள் மத்தியானத்துக்கு சாப்பிட வாங்க. ஏன்னா ஆந்திரா சிலேப்பியா?
ஆமாம்.
ஆந்திராவிலேருந்து வருதா? ஆந்திரா சிலேப்பிங்கிறீங்க.
நம்மள சொல்லலை.
ம்.
உங்களுக்கு பேர் வச்சிருக்கோம்.
ம்.
இருக்கட்டும், இருக்கட்டும், தண்ணியில் கிடந்து.
ஒரு கிலோ போடுறேன்.
வளக்க வளக்க. பாருங்க, நம்ம வாங்கின மீனை பாருங்க. அக்கா, நமக்கு கம்மியானாக்கா கொடுத்துட்டாரு. அமுதம் வீட்டுக்கு நிறைய கொடுத்துட்டாங்கக்கா. பெரிய சிலேப்பி அவங்களுக்கு மூணு இது இருக்கா, ஒரு பெரிய சிலேப்பி, ரெண்டு சின்னது. நமக்கு வந்து மூணு இது ஒரே சைஸு, ரெண்டு இது சின்னது. பத்தியா, அந்த பையன் வரட்டும், நாளைக்கு சண்டை போடணும். டைகர், சண்டை போடுவோம் நாளைக்கு. மீன் கம்மியாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன பாருங்க, ரெடியாக இருக்காங்க. இப்போ வந்துட்டு இதை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் ஜோடி போட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ மீன் ஆஞ்சோம்னா நல்லாயிருக்கும்.
அதே குழம்பு வச்சு நமக்கு கொடுத்துரும்.
ஆமாம்.
இப்போ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ காலையில் சாப்பிட்றதுக்கு கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி தான் இன்னைக்கு எங்களுக்கு சாப்பாடு. இதை சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மீன் வாங்கியிருக்கிறேன், சமைச்சு சாப்பிட்டுக்குவோம். லேட்டாக அப்படி இருந்தால் கஞ்சி வச்சு சாப்பிட்றோம் இன்னைக்கு. பிள்ளைங்க வீட்டில் இல்லை, எல்லாம் ஊருக்கு போயிட்டு அது இது அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நானும் அப்பாவும் தான். ஏன் காலையில் ஏதாவது இட்லி தோசை அப்பாவுக்கு பிடிக்காது, எனக்கும் கொஞ்சம் ஒரு மத மதன்னு வரும். இது கஞ்சி, இது உடம்புக்கும் நல்லது, உடம்பும் ஏன் வெயிட்டு இனிமே போட்டுக்கிட்டு குறைப்போம் அப்படின்னு இந்த கஞ்சி வச்சு குடிச்சிக்கிட்டு காலை வேலையை, காலை சாப்பாடு முடிஞ்சிட்டு காலை வேலையும் முடிஞ்சிட்டு இனிமேல் மத்தியான வேலைக்கு தான் இனிமேல் நமக்கு ரெடி ஆகணும்.
ஏம்மா, காலை சாப்பாடு எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குங்க.
ம்.
என்னோட வேலை காலை வேலை இதுதான். பிள்ளைங்க இருந்தால் கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும். பிள்ளைங்க இல்லாதனால நான் ஏதோ நானும் அப்பாவும் தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு கஞ்சி வச்சு சாப்பிட்டுட்டு இதை முடிச்சுட்டு இனிமேல் மத்தியானத்துக்கு தான் சாப்பாடு.